Welcome back to our channel Learn Maths two point zero. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய இந்த சம்மை தான் பார்க்க போகிறோம். அதாவது என்ன கொடுத்துருக்காங்க? தந்தை மற்றும் மகனின் தற்போதைய வயதுகளின் கூடுதல் வந்து ஐம்பதுன்னு கொடுத்துருக்காங்க. மற்றும் ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு தந்தை மற்றும் மகனின் வயதுகளின் பெருக்கற்பலன் வந்து தந்தை வயதின் இரு மடங்கிற்கு சமம் எனில் தந்தை மற்றும் மகனின் தற்போதைய வயதுகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து தந்தையோட வயதையும் தற்போதைய மகனின் தற்போதைய வயதையும் ஆட் பண்ணால் ஐம்பது கிடைக்குன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ நான் என்ன பண்ண போகிறோம்னா, தந்தையின் தற்போதைய வயதை வந்து சம் எக்ஸுன்னு வச்சுக்க போகிறேன். அப்போ மகனின் தற்போதைய வயது என்னவா இருக்கும்? ஐம்பது மைனஸ் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிடலாமா? ஏன்னா ரெண்டையும் ஆட் பண்ணால் என்ன கிடைக்குன்னு கொடுத்துருக்காங்க? ஐம்பது. இப்போ அடுத்தால என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்க? ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தந்தை மற்றும் மகனின் வயதுகளின் பெருக்கற்பலன். ஸோ அப்போ ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தந்தையோட வயது என்னவா இருக்கும்? எக்ஸ் மைனஸ் ஆறுன்னு இருக்குமா? அப்போ மகனோட வயது ஐம்பது மைனஸ் எக்ஸ் மைனஸ் ஆறுன்னு இருக்குமா? அப்போ நாற்பத்தி நாலு மைனஸ் எக்ஸ்ன்னு கிடைக்கும். இது வந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தந்தையின் வயது, இது வந்து மகனின் வயது. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் தந்தையோட வயதின் இரு மடங்கிற்கு சமம். அப்படின்னா என்ன அர்த்தம்? எக்ஸ் மைனஸ் ஆறையும் நாற்பத்தி நாலு மைனஸ் எக்ஸையும் மல்டிப்ளை பண்ணால் தந்தையோட வயதோட இரு மடங்கு. அப்போ ரெண்டு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஆறுன்னு எழுதிக்கலாமா? ஸோ இதை சால்வ் பண்ணால் எக்ஸோட வேல்யூ கிடைக்கும். அதுதான் தந்தையின் தற்போதைய வயது. அதன் மூலமாக நம்ம மகனின் தற்போதைய வயதை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதை உள்ளே கொண்டு மல்டிப்ளை பண்ணலாமா? நாற்பத்தி நாலு எக்ஸு மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர், இது வந்து என்ன ஆகும்? இரநூத்தி அறுபத்தி நாலு ப்ளஸ் ஆறு எக்ஸ் is equal to ரெண்டு எக்ஸ் மைனஸ் பன்னெண்டுன்னு கிடைக்குமா? ஸோ அப்போ மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்ட் நாற்பத்தி நாலு எக்ஸு ப்ளஸ் ஆறு எக்ஸ்னால் ஐம்பது எக்ஸ், அதில் ரெண்டு எக்ஸை கழிச்சா நாற்பத்தி எட்டு எக்ஸுன்னு கிடைக்குமா? அதுக்கப்புறம் மைனஸ் இரநூத்தி அறுபத்தி நாலு ப்ளஸ் பன்னிரெண்டு, அப்போ மைனஸ் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு is equal to ஜீரோன்னு கிடைக்கும். இதை நம்ம எப்படி எழுதலாம்? எக்ஸ் ஸ்கொயர்ட் மைனஸ் நாற்பத்தி எட்டு எக்ஸ் ப்ளஸ் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு is equal to ஜீரோன்னு எழுதலாமா? ஸோ நமக்கு வந்து ஒரு ஈக்குவேஷன் கிடச்சிருக்கு. அப்போ இதிலிருந்து எக்ஸோட வேல்யூவை கால்குலேட் பண்ணலாம். பெருக்கினா என்ன கிடைக்கணும்? இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கூட்டினா மைனஸ் நாற்பத்தி எட்டு கிடைக்கணும். நாற்பத்தி ரெண்டையும் ஆறையும் மல்டிப்ளை பண்ணால் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கிடைக்கணும். நமக்கு வந்து கூட்டினா மைனஸ் சைனில் இருக்கணும்னால ரெண்டு பக்கம் மைனஸ் சைன் போட்டுக்கிடலாம். ஸோ அப்போ இதிலிருந்து நம்ம எக்ஸ் எப்படி எழுதலாம்? எக்ஸ் மைனஸ் நாற்பத்தி ரெண்டு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஆறு is equal to ஜீரோன்னு போடலாமா? ஸோ அப்போ அதனோட அப்போ எக்ஸோட வேல்யூ எப்படி இருக்கும்? ஒன்று நாற்பத்தி ரெண்டாக இருக்கணும், இல்லைன்னா ஆறாக இருக்கணும். இப்போ நம்ம எக்ஸுன்னு யாரோட வயதை வச்சுருக்கோம்? தந்தையின் தற்போதைய வயது. ரெண்டையும் ஆட் பண்ணால் என்ன கிடைக்கணும்? ஐம்பது கிடைக்கணும். ஸோ அப்போ நாற்பத்தி ரெண்டாக தான் இருக்கணும்.
அப்போ தந்தையின் தற்போதைய வயது நாற்பத்தி ரெண்டுனா மகனின் தற்போதைய வயது என்னவாக இருக்கும்? ஐம்பது மைனஸ் நாற்பத்தி ரெண்டு எட்டு. ஸோ அப்போ நாற்பத்தி ரெண்டு கம்மா எட்டு, இதுதான் ஆன்சர். வீடியோ பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.